சங்கடமா முகத்தினார்க்கு தாதைகான் தாழ்ந்தடியே வணங்குவார்க்கு சிந்தைகான் பிரியாத சித்தத்தார்க்கு சிவனவன்கான் செங்கண்மால் விடையொன்றேறும் எந்தையான் எழிலாரும் பொழிலாரும் கச்சி ஏகம்பன்கான் அவன் என் எண்ணத்தானே. ஆயிரம் கோடி கனவுகளை அடிமனதில் சுமந்து ஒரு வைகறை பொழுதுக்காய் வீட்டிருக்கும் என்னினிய மாணவ கண்மணிகளுக்கு முதற்கண் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2025-26 கல்வி சீரும் சிறப்புமாக இன்று நம் பள்ளியிலே துவங்கியுள்ளது. அந்த இனிய நிகழ்வுக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்கள் மற்றும் பேரூராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், நம் பள்ளியினுடைய SMC தலைவர் ஆகிய சிறப்பு விருந்தினர்களை பள்ளியின் சார்பாக முதற்கண் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஊக்குவிக்கும் வகையிலே ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் கூட தேர்த்து விப்பான் என்ற ஒரு புதுக்கவிதை உண்டு. அந்த வகையிலே நம் பள்ளி 10, 11, 12 ஆகிய வகுப்புகளிலே 100% தேர்ச்சி பெற்று ஈரோடு மாவட்டத்திலேயே, ஈரோடு கல்வி மாவட்டத்திலே முதலிடமும் ஈரோடு மாவட்டத்திலே மிகச்சிறந்த தனி இடத்தையும் பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய கூட்டு முயற்சி. அந்த முயற்சிக்கு இடையறாது ஒத்துழைப்பு கொடுத்து நம்மையெல்லாம் ஊக்குவித்தவர்கள் இந்த மேடையிலே இன்றைக்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஊக்குவிப்பு தான் நம்முடைய இந்த வெற்றிக்கனியை பறிப்பதற்கு ஆதாரமாக அமைந்தது. ஔவையாரிடம் ஒரு மன்னன் கேட்கின்றான், இந்த நாடு செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று. நாடு செழிப்பாக இருக்கணும், நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், எதை செய்தால் போதும்? வரப்பை உயர்த்து அப்படிங்கிற வயலில் இருக்கக்கூடிய வரப்புகளை உயர்த்து. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வானே என்று ஔவையார் சொன்னார். அதுபோலத்தான் அதாவது நாடு வளர்வதற்கும் வரப்புக்கும் என்ன சம்பந்தம் என்று இல்லை. ஒரு வரப்பு உயரும் போது நீர் உயருகிறது, நீர் உயரும் போது அங்கு இருக்கக்கூடிய நெல் வளருகிறது, நெல் வளர்ந்தால் அங்கு இருக்கக்கூடிய குடிமக்கள் செழிப்பாக இருப்பார்கள், குடிமக்கள் செழிப்பாக இருந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். அதுபோலத்தான் மாணவர்களே, இந்த வாழ்க்கையிலே நமக்கு கல்வி என்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால் இந்த வரப்பு உயர்த்துவதை போலத்தான். இன்றைக்கு நீங்கள் 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பிலே படிக்கக்கூடிய இந்த கல்வி நமக்கு எதற்கு பயன்பட போகிறது என்று நீங்கள் சிந்தித்து விடக்கூடாது. இங்கே நீங்கள் உங்களுடைய அறிவை வளர்த்துக் கொள்வது நாளை நீங்கள் இளைஞர்களாக இந்த சமுதாயத்திற்குள் வரும் பொழுது உங்களுடைய வாழ்வை உயர்த்திக் கொள்வதற்கு அதுதான் ஆதாரமாக இருக்கும். எனவே அதற்கான இடமாக, ஒரு களமாக, ஒரு பயிற்சி பட்டறையாக இருக்கக்கூடியதுதான் இந்த பள்ளி. எனவே இங்கு கிடைக்கக்கூடிய கல்வியையும் அறிவையும் அனுபவத்தையும் மிகச்சிறந்த வழிகாட்டுதல்களையும் நீங்கள் பெற்று வாழ்விலே நீங்கள் முன்னேற வேண்டி இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
தேர்ச்சி 2024-25 கல்வியாண்டிலே 10, 11, 12ஆம் வகுப்பு ஆகிய மூன்றிலும் நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பாராட்டு பட்டயத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த பாராட்டு பட்டயத்தை நம் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களை அம்மா அவர்களுக்கு கொடுத்து சிறப்பிக்குமாறு இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இங்கே வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களை எல்லாம் சிறப்பித்து சில வார்த்தைகளை கூற இங்கே அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மிக முக்கியமான நாள். 25-26 கல்வியாண்டிலே முதல் நாள். புன்சிரிப்போடு பள்ளிக்கு வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, போன கல்வியாண்டிலே நமது பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து மாணவ செல்வங்களுமே தேர்ச்சி. 10, 11, 12 மட்டும் தேர்ச்சி இல்லை. வந்து ஊக்குவித்த நம்மளுடைய PTA தலைவர் ஐயா அவர்களையும், SMC தலைவர் மற்றும் நமது பேரூராட்சி தலைவர் அவர்களுடைய துணைத் தலைவர், SMC துணைத் தலைவர், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு கூட்டு முயற்சி. ஐயா சொன்னது போல தனிப்பட்ட ஒருவரால் செய்ய ஒரு கை என்றுமே ஓசை தராது. அனைவரும் சேர்ந்து நாம் பாடுபடும் பொழுது மட்டுமே இவ்வகையான வெற்றிகளை நாம் பெற முடியும். நமது பள்ளியானது கொடுமுடி ஒன்றியத்திலே எப்பொழுதுமே முதலிடமே பெற்றுள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் மிக தனிச்சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை அன்போடு மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த நிகழ்விலே இவ்வாறு நாம நல்ல வெற்றி பெற்றுள்ளதற்காக நமது மாணவ செல்வங்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் பாராட்டுவதற்காக வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வரவேற்று ஐயா அவர்களை நம்மளை வாழ்த்து தெரிவிக்குமாறு அன்புடன் அழைக்கிறேன். நன்றி.
இங்கு அமர்ந்துள்ள தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். ஏனென்றால் நமது பள்ளி ஈரோடு மாவட்டத்திலே ஒரு சிறந்த பள்ளியாக விளங்க வேண்டும் என்று சென்ற பள்ளி துவக்கத்திலே கூறினோம். அதே போல இந்த ஆண்டு மாவட்ட லெவலில் இரண்டாவது இடத்தை பெற்றிருப்பதாக தெரிகிறது. இது போதாது. தலைமை ஆசிரியருக்கு ஒரு வேண்டுகோள், ஆசிரியர் பெருமக்களுக்கும் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக மாவட்டத்தின் முதலிடத்தை பிடித்தே ஆக வேண்டும். அதற்கு ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர் அவர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஒத்துழைத்தால் மட்டும் போதாது, மாணவ செல்வங்களாக நீங்கள் அனைவரும் கல்வியிலே அக்கறை எடுத்து படிக்க வேண்டும். ஒரு மாணவனுக்கும் சரி மாணவியும் சரி மற்ற யாரா இருந்தாலும் எப்படி கல்வி முக்கியமோ அதே போல ஒழுக்கமும் முக்கியம். நமது பள்ளியில் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். முதலிலே உங்கள் வீட்டிலே நன்றாக படியுங்கள். பள்ளியிலிருந்து வீடு செல்லும் பொழுது ஆசிரியர் என்ன சொல்லிக் கொடுத்தாரோ அதை மட்டும் நினைத்து செல்லுங்கள். தவறான வழியில் செல்ல எந்த மாணவியும் நினைக்கக்கூடாது. வேறு ஊருக்கு செல்ல வேண்டும், பொங்கலுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் பள்ளியில் என்ன பாடம் நடக்கிறது, நாளை காலையில் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்திலே மாணவிகள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது பள்ளி சிறந்த பள்ளியாக விளங்க முடியும். சென்ற ஆண்டிலே சிறந்த மதிப்பெண் பெற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்து கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் எனக்கு தெரிந்தவை எந்த பள்ளியிலுமே எனக்கு வகுப்பறையிலேயே அடுத்த ஆசிரியர் இன்னைக்கு லீவு போட்டு விட்டார், அந்த வகுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று கேட்பது நமது பள்ளியில் தான் என்று நினைக்கின்றேன். நமக்கு இப்பொழுது கிளாஸ் இல்லை, ரூமிலே இருந்து கொள்ளலாம் என்று நினைக்காமல் உங்களை அணுகி உங்களுக்கு நல்ல கல்வி போதித்து வருகிறார்கள். அதற்காக மீண்டும் ஆசிரியர் பெருமக்களுக்கு நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இவர்களெல்லாம் ஊக்குவிப்பது என்றால் தலைமை ஆசிரியர் ஒருவரால் தான் முடியும். ஏனென்றால் தலைமை நன்றாக இருந்தால்தான் அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு முக்கியமாக இருக்கும். நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் எப்படி உளராக யாரிடம் என்ன பேச வேண்டுமோ அதை கரெக்டாக பேசி காரியத்தை சாதிப்பதிலே கெட்டிக்காரர். ஆகவே அவரையும் பாராட்ட இந்த இடத்திலே நான் வாழ்த்துகிறேன். இங்கு வந்து வாழ்த்துரை வழங்க வந்துள்ள பேரூராட்சியின் தலைவர், துணைத் தலைவர் மற்றும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அடுத்த ஆண்டு நமது பள்ளி முதலிடத்தை கண்டிப்பாக பிடித்தெழ வேண்டும். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தாருங்கள். பெற்றோர்கள் சிலர் வந்துள்ளீர்கள், உங்களுக்கும் ஒரு வேண்டுகோள். நீங்கள் பள்ளியிலே ஆசிரியர்கள் அடித்து விட்டார்கள் என்று நினைக்காதீர்கள். உங்கள் மாணவிகளை எந்த காரணத்துக்கும் எந்த ஆசிரியருக்கும் தனிப்பட்ட முறையிலே விருப்பு வெறுப்பு கிடையாது. ஆனால் சென்ற ஆண்டு கூட எனது சில ஒரு ரெண்டு ஒரு பெற்றோர்கள் வந்தார்கள், இப்படி ஆசிரியர்கள் அடித்து விட்டார்கள் என்று. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க என்று சொல்லி சமாதானம் சொல்லி அனுப்பித்தேன். ஏனென்றால் நமது பள்ளியிலே ஒவ்வொரு மாணவியும் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். கல்வி முக்கியம், அதே போல ஒழுக்கம் முக்கியம் என்று நமது ஆசிரியர்கள் நினைக்கின்றார்கள். அதற்கு நீங்கள் பெற்றோர்களாக நீங்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும். யாரிடம் தொலைபேசி தொடர்பு கொண்டாலும் அந்த பெற்றோர்கள் பேசுவதில்லை. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த தங்கள் மகள் சொல்வதைத்தான் உண்மை என்று நிரூபிக்கின்றார்களே ஒழிய ஆசிரியர்களுக்கு சொல்வதை எடுத்துக்கொள்வதில்லை. தயவுசெய்து இந்த ஆண்டாவது பெற்றோர்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், பள்ளியை நல்லா நடத்த உதவுங்கள் என்று மீண்டும் மீண்டும் கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. சார்பாக கோடை கொண்டாட்டம் என்கின்ற நிகழ்வு நடத்தப்பட்டது. அதில் நம் பள்ளியிலிருந்து கா மோனிஷா அவர்கள் உதகமண்டலம் சென்று அந்த பயிற்சியிலே கலந்து கொண்டு வந்தார்கள். அதேபோல ஆர்த்தி என்கின்ற மாணவி கோவை கார்னியா பல்கலைக்கழகத்திலே 5 நாள் பயிற்சி வகுப்பிலே கலந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பயிற்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கான சான்றிதழை வழங்கி சிறப்பிக்குமாறு சிவகிரி பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த பக்கம் பாருமா.
ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, மறைக்க.
25ஆம் கல்வியாண்டிலே நம் பள்ளியில் 10, 11, 12ஆம் வகுப்பிலே முதல் 3 இடங்கள் பெற்ற மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாக ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. நம் பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களை எம் யோகி
ஐயா அப்படியே மாமா ரெடி
ரா சண்மதி 600க்கு 558 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றுள்ளார். சு ஷாலினி 600க்கு 558 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றுள்ளார். பெற்ற மாணவிகள் முதலிடம்
ஷாலினி இங்க பாரு.
ரெடி
கா ஸ்ரீ தீபிகா 600க்கு 555 மதிப்பெண், 600க்கு 549 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பெற்றுள்ளார்.
ரெடி
600க்கு 555 மதிப்பெண்கள் பெற்று அவர் முதலிடம் பெற்றுள்ளார்.
இங்க பாரு.
பிரசிதா 600க்கு 549 மதிப்பெண்கள் பெற்று, திவ்யா 600க்கு 546 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றுள்ளார்.
ரெடி.
10ஆம் வகுப்பு முதலிடம் சஞ்சனாஸ்ரீ 500க்கு 487 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார்.
இங்க பாரு.
லட்சணாஸ்ரீ 500க்கு 485 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பெற்றுள்ளார்.
கொஞ்சம் தள்ளி. ரெடி.
இங்க பாரு, இங்க பாரு, இந்த பக்கம் பாரு.
அம்மா கொஞ்சம் தள்ளி, அம்மா கொஞ்சம் இந்த பக்கம் முன்னாடி வந்து. ஆ
சிறந்த பெற்று
இந்த பக்கம் பாரு.
ஓகே.
இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம்.
மாணவிகளுக்கு பள்ளியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரெடி.
பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாணவர்களை ஊக்குவிப்பது மட்டுமல்ல, மாணவருடைய இந்த பெருவெற்றிக்கு அயராது பாடுபட்ட நம் பள்ளியினுடைய ஆசிரிய பெருமக்களையும் நாங்கள் ஊக்குவிப்போம் என்று அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்கள் பரிசு பொருட்களை வாங்கி தற்பொழுது வழங்க உள்ளார்கள்.
எல்லாருமே
நமது பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கு தற்பொழுது பரிசு பொருட்களை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். ஆசிரியர் பெருமக்கள்,
ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள், சத்துணவு
அலுவலக பணியாளர்கள் அத்தனை பேரும் பரிசு பொருட்களை பெற்று சிறப்பிக்குமாறு இந்த வேளையிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
படிக்கிறாளுங்க.
அடுத்ததாக சா. செந்தில்குமார் ஐயா அவர்கள், கோமாதேவி அவர்கள், வி. சங்கீதா அவர்கள், திருமதி எஸ். கவிதா அவர்கள், திருமதி திவ்யா அவர்கள், திருமதி ஜான்சிராணி அம்மா அவர்கள், திருமதி சசிதேவி அவர்கள், திரு சத்தார் ஐயா அவர்கள், இந்திராணி அம்மா அவர்கள்,
ரெடி.
ஜெயராமன் ஐயா அவர்கள், திருமதி தேவாத்தாள் அவர்கள்,
டீச்சர் இந்த டீச்சர் ரெடி.
திருமதி கலைவாணி அம்மா அவர்கள், திருமதி பூங்கொடி அம்மா அவர்கள், திருமதி லோகாம்பாள் அம்மா அவர்கள்,
டீச்சர் டீச்சர் என்னங்க டீச்சர்
கல்யாணி டீச்சர் அவர்கள், திரு அவர்கள்,
டீச்சர் ரெடி.
திருமதி வசந்தி அம்மா அவர்கள், திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்கள், திருமதி சுகுணா டீச்சர் அவர்கள், பி. மாலதி அம்மா அவர்கள், சேகர் ஐயா அவர்கள், உடற்கல்வி ஹெல்ப்பர் திருமதி சரோஜதேவி அம்மா அவர்கள்,
ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க.
உடற்கல்வி ஆசிரியை கவிதா அம்மா அவர்கள், நம்முடைய அலுவலகத்தை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய உஷா அம்மா அவர்களே, பத்மாவதி அம்மா அவர்களே, மதிய உணவை சத்துணவு உதவி இயக்குநர்கள் இரண்டு பேர் அத்தனை பேருக்கும் தற்பொழுது பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
Ready. Ready.
திரு துரைராஜ் ஐயா அவர்கள்.
Ready. Okay. Ready. Okay.
நன்றிகள். அடுத்ததாக சிவகிரி பேரூராட்சி மன்ற தலைவர் திருமதி பிரதீபா அம்மா அவர்களை இங்கே சில வார்த்தைகளை பேச அன்போடு அழைக்கின்றோம்.
2025-26ஆம் ஆண்டுக்கு அடியெடுத்து வைத்திருக்கும் அம்மன் கோவில் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி குழந்தைகள் மற்றும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் PTA தலைவர், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர், SMC தலைவர், SMC உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு மிக சிறப்பாக ஒரு புத்துணர்ச்சியோடு பள்ளிக்கு வந்திருக்கும் அனைத்து குழந்தைகளையும் பார்க்கும் பொழுது மிக மகிழ்ச்சியாகவும் உள்ளது, மனம் நிறைவாகவும் உள்ளது. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா ஒரு 2 மாசம் லீவுக்கு அப்புறம் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியா வந்திருப்பீங்க, நிறைய கனவுகளோட எல்லாரும் வந்திருப்பீங்க. இன்னைக்கு நம்ம என்ன படிக்கணும், எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இன்னைக்கு நீங்க பள்ளிக்கு முதலாம் நாள் அடி அடி எடுத்து வைக்க போறீங்க. ஸோ அது மிக மகிழ்ச்சியாக உள்ளது. அதே மாதிரி நம்மளுடைய 24-25ஆம் ஆண்டுக்கு 100% தேர்ச்சி பெற்றதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். அதற்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ளலாம் எல்லாரும். ஏன்னா இதற்கு முழு காரணம் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர்கள் தான். ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பாலும் உழைப்பாலும் உங்களுடைய உழைப்பாலும் தான் இன்னைக்கு இந்த ஸ்கூலுக்கு நம்ம மாவட்டத்திலேயே ஒரு மிக சிறந்த இடத்தை நம்ம பிடிச்சிருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய மொடக்குறிச்சி தொகுதியிலையும் நம்ம முதல் இடத்தை பிடிச்சிருக்கோம். எந்த ஸ்கூலுமே இந்த மாதிரி ஒரு நல்ல ரிசல்ட்டோ நல்ல மார்க்கோ வந்து எங்கேயுமே தரல. ஆனா நம்மளுடைய சிவகிரியில இருக்கும் அம்மன் கோவில் ஸ்கூல் தான் வந்து ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்துருக்கீங்க எல்லா ஆசிரியர்களுக்கும். இந்த மாதிரி ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து நம்ம ஊர்ல இருக்கு அப்படிங்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கான்வென்ட்ல படிக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு ஒரு தேர்ச்சி பெறுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க ஒரு சிறப்பா இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த ஒரு 11 குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய கனவுகள் இருக்கும், இன்னும் அவங்க லட்சியம் இருக்கும், எய்ம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்க படிக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களுமே எல்லாருமே ஃபர்ஸ்ட் மார்க் தான், அவங்க மட்டும் ஃபர்ஸ்ட் மார்க் கிடையாது. ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் டைம் அவங்க எப்படி ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாங்களோ நீங்களும் அதே மாதிரியே அனைவரும் உங்களுடைய இன்புட்டை போட்டு நீங்க வர இருக்கக்கூடிய ஆண்டுல இன்னும் சிறப்பா நம்ம ஈரோடு மாவட்டம் இல்லாம தமிழ்நாடு சொல்லும் அளவுக்கு நம்ம கொண்டு வரணும் நம்மளுடைய ஸ்கூலை. கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுக்காக தான் உழைச்சிட்டு இருக்காங்க. எந்த நேரம் நீங்க எப்ப வேணாலும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் அவங்க வந்து ரெடியா இருக்காங்க சொல்லித்தர. நீங்க கேள்வி கேட்க ரெடியா இருக்கீங்களா? ஏன்னா கேள்வி கேட்கும் போதுதான் நம்ம நிறைய கத்துக்க முடியும். நம்ம ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் வந்துட்டோம், ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம பாட புத்தகத்துல என்ன இருக்கோ அதை அவங்க சொல்லி தர போறாங்க, நம்ம படிக்க போறோம், அவ்வளோதான். ஸ்கூல் முடிஞ்சதும் வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு போயிட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் எப்போ போல என்ன பண்ணுவோம், டிவி இல்லைன்னா மொபைல் பார்ப்போம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் இனிமேல் நீங்க டிவி பார்க்கறதாகட்டும், மொபைல் ஃபோன் பார்க்கறதாகட்டும் கொஞ்சம் நீங்க தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கூல்ல டெய்லி என்ன சொல்லி தர்றாங்க நீங்க அதை படிச்சீங்கனாலே போதும், உங்களுக்கு போதுமான இன்புட் அதுலயே இருக்கு. நீங்க டெய்லியும் படிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வரப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரு எக்ஸாம்ஸ் நம்ம அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஈஸியா இருக்கும். ஏன்னா முக்கியம் வந்து ஸ்கூல்ல பள்ளியில ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் போது நம்மளுடைய கவனம் அங்க இருக்கணும். கண்டிப்பா எல்லா குழந்தைங்களும் ஒரு செகண்ட் அவங்க கிளாஸ்க்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன உங்களோட மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு என்ன எடுக்க வராங்க, நம்ம அதுல எப்படி என்னென்னலாம் கேள்வி கேட்கலாம், ஆசிரியர்களையே நீங்க கேட்டு அவங்க பதில் சொல்றதுக்கு வந்திருக்கோம். ஏன்னா இந்த 25 26ஆம் ஆண்டுக்கு அப்படிதானே எல்லாரும் யாருமே சவுண்டே வந்தீங்க. அப்ப ஆசிரியர் சொல்றத நீங்க கேட்டுட்டு எல்லாம் தலையாட்டிட்டு வீட்டுக்கு போயிடலாம் வந்துட்டீங்க, அப்படிதானே? அப்படியா? ஒருத்தர் சவுண்டே இல்லையே. சாப்பிட்டீங்களா இல்லையா? எல்லாரும் ஸ்கூலுக்கு வந்ததுல சந்தோஷமா இல்லையா எல்லாத்துக்கும்? இல்லையே, சவுண்ட் கேட்கலையே எனக்கு. ஐயோ, 2 மாசத்துக்கு அப்புறம் ஸ்கூல் ஆரம்பிச்சுட்டாங்க, நாங்க இன்னைக்கு வரணுமே, ஐயோ யாரா இந்த ஸ்கூலை கண்டுபிடிச்சாங்க, புக்கெல்லாம் படிக்கணுமே அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்க. அப்புறம் சவுண்டே வரல, எனக்கு கேட்கவே இல்லை. இப்பதான் சவுண்ட் வருது. ஓகே, பாருங்க, உங்க ஆசிரியர்கள் வந்து அவங்களே வந்து சோர்ந்து போயிட்டாங்க நீங்க பதிலே கொடுக்காதனால. அதனால நீங்க எல்லாம் கிளாஸ் உச்சம் என்ன கேள்வி கேட்கணும், உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரியே ஒரு நல்ல நண்பர்களை உருவாக்கிக்கணும். நீங்க நல்ல ஒழுக்கத்துடனும் நல்ல அறிவுடனும் நல்ல கல்வியை கற்றுக்கணும். ஏன்னா இது வந்து அந்த மாதிரி ஒரு பள்ளி நம்ம வந்து முதல் இடத்தை நம்ம பெற்றிருக்கோம், மாவட்டத்துக்கு ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே நீங்க சிறப்பா செயல்படுவீங்கன்னு மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
இடையிலான பல்வேறு பணிகளுக்கு இடையிலே தங்களுடைய பொன்னான நேரத்தை நமக்காக ஒதுக்கி வருகை புரிந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயா அவர்களை மாணவிகளுக்கு சில அறிவுரைகளை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்க சார். அடுத்த எஸ்எம்சி வாங்க.
2025-26 ஆண்டு பள்ளியின் துவக்க நாள் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, இந்த முன்னிலை பொறுப்பேற்று சிறப்பித்திருக்கிற பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திருமதி பிரதீபா கோபிநாத் அவர்களே, இந்த எஸ்எம்ஜியினுடைய தலைவர் அவர்களே, இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கல்வியாண்டில் மிகச்சிறந்த 10, 11, 12ஆம் வகுப்பில் முதலிடத்தை பெற்று மாவட்டத்திலே நல்ல முறையிலே ஒரு பள்ளியாக தேர்ந்தெடுத்திருக்க இந்த நேரத்தில் இந்த பள்ளிக்காக அரும்பாடுபட்ட, பள்ளிக்காக முழு நேரமும் இந்த பள்ளிக்கு சேவை செய்யக்கூடிய முதலில் நமது பெற்றோர் ஆசிரியர் தலைவருக்கு தான் நாம் நன்றி சொல்ல வேண்டும். அடுத்து இந்த பள்ளியினுடைய கல்வியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டிருக்கிற தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்ச நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு நேற்றைய தினம் என்னிடத்திலே தலைமை ஆசிரியர் அவர்கள் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய வாழ்த்துக்கள் வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அவர்களுடைய சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நம் பள்ளியினுடைய எஸ்எம்சி தலைவர் அம்மா அவர்களை இங்கே சில கருத்துக்களை வழங்க அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் விருந்தினராக வந்திருக்கிற உங்களுக்கும் டீச்சர்ஸ் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ஸ்கூலை பெருமைப்படுத்தி கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், தலைமை ஆசிரியர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதே மாதிரி அடுத்த வருஷமும் 100% தேர்ச்சி பெற்று நம்ம பள்ளிக்கு பெருமை சேர்க்கணும். டீச்சர்ஸோட ஒத்துழைப்பும் பெற்றோரோட ஒத்துழைப்பும் நம்ம தலைமை ஆசிரியர் அவர்கள் எல்லாத்தோட ஒத்துழைப்பும் நீங்கள் வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும். Thank you. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக நம் பள்ளியினுடைய மிகச்சிறந்த நபர் செல்வி அம்மா அவர்களுக்கு.